சமகாலத்தில் ரொம்ப முக்கியமான எழுத்துக்களை பதிவு செய்து வரி வந்துட்டு இருக்க கரன் கார்க்கி அவங்க கிட்ட தான் பேச போகிறோம். வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்க? சமகாலத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்தாளராக மரப்பாலம், அறுபடும் விலங்கு போன்ற முக்கியமான பல புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கீங்க. இந்த சென்னை புத்தக கண்காட்சி, நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சி, அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அதை பற்றி ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
ஆ அவசியம் பகிர்ந்துக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எப்போதும் புத்தக கண்காட்சினாலே ஒரு எழுதுகிறவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இந்த ஆண்டு குறிப்பாக அதிகமாக மக்கள் இருக்காங்க. ஆனால் எவ்வளோ தூரம் புத்தகம் வாங்குறாங்க, அது எவ்வளோ தூரம் வாசிக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் ஆர்வமாக வராங்க. குறிப்பாக இந்த ஆண்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்டு. ஏன்னா மரப்பாலம் நாவல் வந்து நல்லா போயிட்டுருக்கு. மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக ஒருத்தன் எழுதிட்டு இருக்கான்னா அது மக்கள் வந்து அங்கீகரிக்கிறாங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். அந்த விதத்துலேயும் இந்த புத்தக கண்காட்சியை நான் ரொம்ப மகிழ்ச்சியாக வரவேற்க வரவேற்கிறேன். இன்றைக்கி முடிகிற நாளுன்றதால அதை அனுப்பி வைக்கிற இடத்துல தான் நாம் இருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
இந்த நாற்பத்தி ரெண்டாவது புத்தக கண்காட்சியில் பபாசியின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது? உங்களை இந்த உள்கட்டமைப்பாகட்டும், வசதிகளாகட்டும், உங்களை ஈர்த்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இது எனக்கு ஒன்றும் வழக்கமாக இருக்கிற வசதிகள் இருக்குது. இந்த முறை கொஞ்சம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. மற்றபடி ஒரு சச்சரவாக சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே வழக்கமாக நடக்கிறது தான். என்ன இன்னும் கொஞ்சம் வெளி இதில் இளைஞர் சிறுவர்களுக்கான கொஞ்சம் ஸ்பேஸ் ஏதாவது இருக்கலாம் அவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கலாம். மற்றபடி மற்ற எல்லாமே சரியாக தான் இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். எனக்கு ஒன்றும் பெரிய குறைபாடாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. மேலும் மேலும் சிறப்பாக செய்கிறதுக்குன்னு சிறுவர்களுக்கான இட வசதியை கொஞ்சம் செய்யலாம்.
அநேகமாக இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு நாள் தவறாமல் எல்லா நாளும் நான் வந்துட்டேன். கொஞ்சம் ஏமாற்றம் தந்த புத்தக கண்காட்சின்னு சொல்லலாம் இதை. ரெண்டு விதத்தில். ஒன்று வந்து பார்வையாளர்கள் இன்னும் அதிகமாக வந்து இன்னும் நிறைய விற்பனை ஆகணும்னு எதிர்பார்த்தாங்க. அது கொஞ்சம் இல்லை. அது நிறைய பதிப்பாளர்கள்கிட்ட நண்பர்கள்ட்ட பேசும்போது தெரிய வந்துச்சு. இது வந்து கொஞ்சம் டல் அடிச்சிச்சுனால இந்த ரெண்டு நாள் ரொம்ப உற்சாகம் தரதாக இருக்குது. நல்ல கூட்டம், நல்லா வந்து பார்க்குறாங்க, நிறைய புத்தகங்கள் வாங்குறாங்க. என்னை பொறுத்தளவு புத்தகம் இப்போ வெளிவந்திருக்க புத்தகங்களில் நான் ஃபிக்ஷன்ஸ் சிலது, மொழிபெயர்ப்புகள் சில விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன், நம்பி வாங்குகிறேன். என்னுடைய புத்தகம் வந்து புது புத்தகம் எதுவும் இந்த வரல. போன வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான். ஏன்னா எழுதுனா தானே வர்றது. அது இனிமேல் இந்த வருஷம் எழுத்து என்னுடைய எழுத்து ஆண்டாக இதை வந்து நான் பண்ண பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் நிறைய எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அடுத்த முறை என்னுடைய ஒன்று ரெண்டு புத்தகங்கள் வெளிவரும். அது இல்லாமல் பொதுவாக இந்த புத்தக கண்காட்சி பற்றி எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, நிறைய எதிர்பார்ப்போடு வாங்கி வாசிச்சுட்டு ஏமாறுற மாதிரி புத்தகங்கள்லாம் வருது. அது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஏன்னா நம்ம இதுக்குள்ளேயே இருக்கிறோம், நமக்கு தெரியுது இருந்தாலும் தேடி பிடிச்சி வாங்குகிறோம். வாங்கி படிக்கும்போது அட இதுக்கு தான் நான் இவ்வளோ பில்டப்பு அப்படின்ற மாதிரியான புத்தகங்கள் இருக்குது. இன்னும் சில முனைப்போடு எழுதணும்னு எனக்கு தோணுது. எழுத வர்றவங்க, புதுசாக எழுத வர்றவங்க, தான் முகநூல் பதிவுகளெல்லாம் புத்தகமாக்குற ஒரு முயற்சி, இதெல்லாம் எந்த மாதிரியான வடிவம்னு எனக்கு புரியல. அது இன்னும் சிரத்தை எடுத்து எழுதணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான்லாம் எழுதாமல் இருக்கிறதுக்கு காரணமே நல்லா எழுதுனா நல்லா எழுதணும் அப்படிங்கிற பயம்தான். அந்த பயம் ஒரு ரைட்டருக்கு வேணும்னு நினைக்கிறேன். நம்ம என்ன எழுதுனாலும் பிரிண்ட் பண்ணி போட்டு வித்துடலாம் அப்படின்ற அந்த ஆட்டிடியூடு மாறணும்னு நான் நினைக்கிறேன். அது மாறினா தான் இது ஹெல்த்தியாக போகும். அப்படி இல்லாட்டி ஒரு காலகட்டத்தில் புது கவிதையை புது கவிதையே அழித்த மாதிரி நம்ம இலக்கிய வாசகர்களை நம்மளே அடித்து துரத்துற மாதிரி ஆயிரும்னு தோணுது. நன்றி.
இப்போ நம்ம கூட இருக்கிறவங்க வந்து பனிமலர் பன்னீர்செல்வம் இருக்காங்க. வணக்கம் பன்னீர்செல்வம். ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சியினுடைய கடைசி நாள் என்று. ஸோ இன்னைக்கு வந்திருக்கீங்க நீங்கள். இதை பற்றின உங்களுடைய கருத்து, நாற்பத்தி ரெண்டாவது சென்னை புத்தக கண்காட்சி பற்றின உங்களுடைய கருத்து?
ஓகே. இப்போ சென்னை வந்ததுலேருந்து புத்தகம் நம்ம அப்பப்போ எங்கேயாவது நிகழ்வுக்கு போகும்போது வாங்குறது அப்படிங்கிறது இல்லாமல், மொத்தமாக நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அது புத்தக கண்காட்சியில் ரொம்ப ஈஸியாக நடந்துடும். அதுவும் ஒரு பத்து பர்சன்ட் கழிவில் இருக்கும். அப்புறம் நாங்கள் ஸ்டால் கழிவு, ப்ரெஸ் கழிவு அப்படி இப்படின்னு கொஞ்சம் நம்மளால் நம்ம பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் புத்தகங்களை அள்ளிட முடியும். அதுக்காகவே வர்றது. இன்னொரு விஷயம், நிறைய பேரை சந்திக்கிறதுக்கான ஒரு இடமாவும் இருக்கும். மற்ற மற்ற தோழமைகளை அந்த மாதிரி. அதனால புத்தக கண்காட்சி எப்பயுமே வருஷ வருஷம் ஸ்பெஷல், மிஸ் பண்ணாமல் ஒரு பாதி நாளாவது வந்துடுறது.